ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஐயா, நான் ஒரு 5 வருட காலமாக குரு பூஜையை நடத்தி கொண்டு வருகிறேன். அது மேலும் சிறப்பாக இருக்கணும், அன்னம் பாலிப்படக்கணும். எனக்கு ஐயா பேர் என்ன சொல்லுங்கள், அப்பா உறையூர் அப்பாசாமி நடத்திட்டு இருக்கேன். எனக்கு வாழ்க்கை பூரா அது நடந்தால் போதும், அன்னம் பாலிப்பு நடந்தாவே போதும் எனக்கு.
எப்பணி இறைபணி நற்பணி ஆற்றுகின்ற பொழுதும் அது இறைவனே அமர்ந்து ஆற்றுகின்ற பணியென்று தன் மனதில் எண்ணி ஏற்று நின்று ஒவ்வொரு அசைவும் அவன் ஆட்டு வைக்கின்ற அசைவென்று நினைந்து நல்ல அசைவுகளெல்லாம் அவன் வழங்குகின்ற நிலை என்றும் வரும் மாற்ற நிகழ்வு அனைத்தும் தன்னுடைய வினை நிகழ்வென்றும் பிரித்தாய்ந்து ஆராய்ந்து அற்புதமாய் சிவப்பணி ஆற்றுகின்ற பொழுது நிகழ்வு நல் நிகழ்வாய் அமைந்தேறும் வளம் பெறும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நம.
கிளை சபை நிலை கண்டு ஆசானாய் வளம் வரும் அவனோடு தொடர்பு கொண்டு நீர் உள்ளிட்ட அனைவருக்கும் உரைக்கின்றோம் அகத்தியன். ஆற்றலின் அளப்பரிய நிலைதனை தன்னகம் வைத்திருக்கும் பிரபஞ்ச மகா சபையினுடைய தலையாய தலமதற்கு வருவதற்குரிய அவள் ஆவல் அவா கொண்ட சீடர்கள் யாவரும் கிளைச்சபை ஆசானோடு தொடர்பு கொண்டு அவன் வருகின்ற பொழுது சபை நாடி வருக என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாவருக்கும். அச்சபை வந்து அமர்ந்து வேண்டுதல் இல்லா வணங்குதல் நிலையில் அமர்ந்து சரணாகதி நிலையோடு அமர்கின்ற பொழுது அத்துணை நிகழ்வுகளும் நல்நிகழ்வாய் நடந்தேறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.